படிமுறை ஒன்று. மேற்பரப்பு தயாரிப்பு. அல்கலைன் அல்லது உயர் அழுத்த தெரிவை பயன்படுத்தி கிரீஸ், எண்ணெய் மற்றும் அனைத்து மேற்பரப்பு மாசுக்களையும் அகற்றவும். மேற்பரப்பு துருப்பிடித்திருந்தால் Multilac Anti Corrosive பயன்பாட்டிற்கு முன் மேற்பரப்பை Multilac ரஸ்ட் கில்லர் மூலம் சிகிச்சை அளிக்கவும். தாக்கம் இடம்பெற குறைந்தது மூன்று மணி நேரம் விடவும். தாக்க காலத்தில் வேறு எந்த பெயிண்டையும் பயன்படுத்த வேண்டாம். Multilac Anti Corrosive ஆனது கப்பல் ஹல்ஸ், சுத்திகரிப்பு நிலையங்கள், தொலைத்தொடர்பு டவர்கள் மற்றும் கொள்கலன் வீடுகள் உட்பட பல்வேறு தொழில்துறை நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்படலாம். டூ கே Mackdur அண்டர்கோட் ஒரு உயர் செயல்திறன் மிக்க அரிப்புக்கு எதிராக செயற்படும் இரண்டு கூறுகளை உள்ளடக்கிய உயர் உருவாக்க தூய எபாக்சி பெயிண்ட் ஆகும். இது உராய்வு மற்றும் கடல் நீருக்கு எதிரான கடினமான பூச்சாக செயற்படுகிறது. டூ கே Mackdur மிட்கோட் உயர் செயல்திறன் மிக்க அரிப்புக்கு எதிராக பாதுகாக்கும் இரண்டு கூறுகள் அடங்கிய எபாக்சி பெயிண்ட் ஆகும். இது நல்ல உராய்வு மற்றும் தாக்க எதிர்ப்புடன் கூடிய ஒரு நெகிழ்வான நன்கு ஒட்டக்கூடிய பூச்சை வழங்கும். டூ கே Mackthane டாப்கோட் என்பது உயர் செயல்திறன் மிக்க பொலியூரித்தேன் இரண்டு கூறுகள் கொண்ட டாப்கோட் ஆகும். அரிக்கும் சூழலில் உள்ள கட்டமைப்புகளை பாதுகாக்க இது சிறந்தது. மேக்தேன் டாப்கோட் ரசாயன கசிவுகளுக்கு எதிராக அதிக எதிர்ப்பை கொண்டுள்ளது. படிமுறை இரண்டு. பயன்பாட்டு வழிமுறைகள். கலக்கும் முன் ஒவ்வொரு கூறையும் நன்கு துளாவவும். நான்கிற்கு ஒன்று என்ற விகிதத்தில் ஹார்ட்னரை பேஸுடன் சேர்த்து ஒரே சீரான நிறம் மற்றும் நிலைத்தன்மையை பெறும் வரை கலக்கவும். கலந்த பிறகு ஒரு மணித்தியாலயத்தினுள் பயன்படுத்தவும்.
படிமுறை மூன்று. பயன்பாட்டு வழிமுறைகள். மெக்தூர் அண்டர்கோட்டை பிரஷ், ரோலர் அல்லது ஸ்ப்ரே துப்பாக்கி மூலம் பூசலாம். சிறந்த செயல்திறனுக்காக இரண்டு அடுக்குகளை பயன்படுத்துங்கள். மீண்டும் பூசுவதற்கு முன் நான்கு மணித்தியாலம் வரை உலரவிடவும். படிமுறை நான்கு. பயன்பாட்டு வழிமுறைகள். கலக்கும் முன் ஒவ்வொரு கூரையும் நன்கு துளாவவும். நான்கிற்கு ஒன்று என்ற விகிதத்தில் ஹார்ட்னரை பேஸுடன் சேர்த்து ஒரே சீரான நிறம் மற்றும் நிலைத்தன்மையை பெறும் வரை கலக்கவும். கலந்த பிறகு ஒரு மணித்தியாலத்திற்குள் பயன்படுத்தவும். படிமுறை ஐந்து. பயன்பாட்டு வழிமுறைகள். மெக்தூர் மிட்கோட்டை தூரிகை, ரோலர் அல்லது ஸ்ப்ரே துப்பாக்கி மூலம் பூசலாம். சிறந்த செயல்திறனுக்காக இரண்டு அடுக்குகளை பயன்படுத்துங்கள். மீண்டும் பூசுவதற்கு முன் நாலு மணித்தியாலயம் வரை உலர அனுமதிக்கவும். படிமுறை ஆறு. பயன்பாட்டு வழிமுறைகள். கலக்கும் முன் ஒவ்வொரு கூரையும் நன்கு துளாவவும். நான்கிற்கு ஒன்று என்ற விகிதத்தில் ஹார்ட்னரை பேஸுடன் சேர்த்து ஒரே சீரான நிறம் மற்றும் நிலைத்தன்மையை பெறும் வரை கலக்கவும். கலந்த பிறகு ஒரு மணித்தியாலயத்தினுள் பயன்படுத்தவும். படிமுறை ஏழு. பயன்பாட்டு வழிமுறைகள். மெக்தேன் டொப்கோட்டை பிரஷ், ரோலர் அல்லது ஸ்ப்ரே துப்பாக்கி மூலம் பூசலாம். சிறந்த செயல்திறனுக்காக இரண்டு அடுக்குகளை பயன்படுத்துங்கள். மீண்டும் பூசுவதற்கு முன் நான்கு மணித்தியாலயம் வரை உலர அனுமதிக்கவும். Multilac two K Mackdur Undercoat, two K Mackdur Midcoat, Mackthane Top Coat. மேலதிக விவரங்களுக்கு அழைக்கவும் பூஜ்ஜியம் ஏழு பூஜ்ஜியம் ஐநூற்றி இருபத்தி இரண்டு இருபத்தி ஐந்து ஐம்பத்தி ஐந்து.